சார் சைட் பாருங்கள், இது 2 ஏக்கரு. 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்குங்களா. நம்மளுக்கு சைட்டு சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், சைட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு கோழி பண்ணை, ஒரு 2 கோழி பண்ணை, சின்னதாக பெருசு கிடையாது. நம்மளுக்கு சைட்டில் உள்ள ஒரு 2 கோழி பண்ணை இருக்குது. ஆளுங்க தங்குறதுக்கு ஷெட்டு இருக்குது. கோழி வான்கோழிலாம் இருக்குது பாருங்கள். இது மீன் குட்டைக்கு நோண்டினாங்க, ஆனால் அது இப்போதைக்கு சரி பண்ணலை. நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே இருக்குது பாருங்கள். இதிலிருந்து நமக்கு அப்படியே தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இந்த இங்கே தெரியுதுங்களா? ஒரு 100 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. இதாங்க சைட்டு. ஒரே பாக்ஸாக இருக்கும். 2 ஏக்கருக்கு சைட்டு சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கோம். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மானாமதி தெரியுங்களா? உத்திரமேரூர் மானாமதி. அந்த மானாமதியிலேருந்து சரியாக ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல்லாக டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 75 லேக், மொத்தமாக 75 லட்ச ரூபா வந்தால் கொடுத்துருவோன்னு சொல்கிறாருங்க. ஃபுல்லாக ரெட் சாண்டு தாங்க நமக்கு. ஓகேங்களா? நம்ம இதை அப்படியே நம்ம கோழி பண்ணையாக மெயின்டைன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு கோழி பண்ணை இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாமே ஷீட்டு தான். பார்த்தீங்களா? எதுவுமே வந்து காங்கிரீட் கிடையாது. கோழி பண்ணை எல்லாமே ஃபுல்லாக ஷீட்டு தான். ஸோ அதனால் நம்ம ஷீட்டை கைட்டி ஓரமாக வச்சுட்டு ஒரு ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறதுனால நம்ம அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி ஃபென்சிங்கோடு இருக்குது. ஆல்ரெடி இங்கே பின்னாடி இருக்க பேலன்ஸ் ஏரியாலலாம் இவர் ஃபார்ம் ஹவுஸ் தான் க்ரியேட் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நீட்டாக இங்கே ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக தென்னை மரம் வச்சுருக்காரு. கோழி பண்ணைக்கு பேக் சைட்லாம் தெரியுதுங்களா? ஃபுல்லாக ஃபார்ம் தான் க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஃபுல்லாக செடிங்க, நெல்லி, மாமரம், தென்னை அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காரு. சப்போட்டா, செம்மரம் வச்சுருக்காரு. அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காரு. ஃபுல்லாக 2 ஏக்கருக்கு ரெட் சாண்டு தான். நம்மளுக்கு இங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் ஒரு ரோடு மாதிரி மடிச்சிருக்காருங்களா? அப்படியே லெஃப்டில் ரைட்டில் நம்மளுக்கு கோழி பண்ண வேணான்னாலும் அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்ல தார் ரோட் ஃப்ரண்டேஜில் நமக்கு இந்த சைட்டு சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் 75 ரூபா சொல்கிறாரு.
சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 70 லேக்ஸ் சொல்கிறாங்க சார்.
பேசலாம், அதிகமாக நெகோஷியபிள் பண்ண முடியாது. கண்டிப்பாக ஏதாவது 1 2 பண்ணுவார், பண்ணி கொடுக்குறோம்.
டோட்டலாக ஓவரால் ஒரு 70 லேக்ஸ் சொல்கிறாங்க, பேசலாம்.
சைட்டு மானாமதியிலேருந்து 8 கிலோமீட்ரு, உத்திரமேரூர்லேருந்து 10 கிலோமீட்ரு. உத்திரமேரூர்லேருந்து சரியாக ஒரு 10 கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வீடியோவில் கீழே என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். Thank you, bye.